ஹலோ காய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஜயன். இந்த வீடியோவில் சிறியதாக என்னைய பற்றி ஒரு அறிமுகம். நான் எங்கே இருக்கிறேன், என்ன தொழில் செய்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்பதை பற்றி சொல்லலாம் இருக்கிறேன். நான் சிறிய ஒரு முயற்சி ஒன்று செய்கிறேன். புதிதாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இனி வரும் காலங்களில் சில வீடியோக்களை அதில் பதிவிறக்கம் செய்யலாம்னு நினைச்சிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்க்குறார்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குரிய பதிலும் வழங்கலாம் இருக்கிறேன். ஓகே, பார்ப்போம். நான் தற்போது கட்டாரில் இருக்கிறேன். கட்டாரில் ஒரு வாட்டர் ஃபேக்டரியில் வேலை செய்கிறேன். பிரச்சனை இல்லை, நல்லா போகுது லைஃப். கட்டாரில் நைட் டைம் எப்படி இருக்குமென்னு பாருங்கள். கட்டார் பீச் தான் இருக்கு, பிரச்சனை இல்லை, நல்ல கண்ட்ரி உண்டு. பார்ப்போம். இது சம்மந்தமான மேலதிக வீடியோவை எதிர்பாருங்க. இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம் இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.